Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீதிமொழிகள் 28ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாயிருக்கிறார்கள். பாருங்கள், ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்களாம். இன்றைக்கு ஏன் காரணமில்லாத பயங்கள், காரணமில்லாத கவலைகள்? ஒருவரும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையில துன்மார்க்கமான, தீமையான, ஆண்டவருக்கு பிரியமில்லாத, ஆண்டவர் விரும்பாத காரியங்கள், பழக்க வழக்கங்கள், தொடர்புகள் இருக்குமானால் நிச்சயமாய் நமக்குள்ள ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். யாரும் தொடராவிட்டாலும் நமக்குள்ளே ஒரு பயம் காணப்பட்டு கொண்டே இருக்கும். இதுதான் ஒரு அடையாளமாய் காணப்படுகிறது. அதே நேரத்துல அடுத்த வாக்கியம் மிக அருமையாக சொல்லுகிறது, நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமாய் இருப்பார்கள். நீங்க நீதிமான்களாய் இருந்தால் எதை குறித்தும் கலங்கவோ பயப்படவோ மாட்டீர்கள், தைரியமாய் இருப்பீர்கள். இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்த விரும்புகிறார். தாவீதை பாருங்கள், தேசமே பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தாலும் கோலியாத்தை பார்த்து தாவீது பயப்படவில்லை, தைரியமாய் எதிர்கொண்டார், தைரியமாய் ஜெயத்தை கொண்டு வந்தார். ஒரு கூழாங்கல்லாலே கோலியாத்தை முறியடித்து மிகப்பெரிய வெற்றியை தேடி தந்தார். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களோடு கூட இருந்தால், நீங்கள் நீதிமான்களாய் இருந்தால் நீங்கள் தைரியமாகத்தான் இருப்பீர்கள். பாருங்கள், ஒருவேளை தடைகள் வரலாம், எதிர்ப்புகள் வரலாம், போராட்டங்கள் வரலாம். வேதத்திலே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை பார்க்கிறோம். நீ இந்த பொற்சிலையை பணிந்து கொள்ளாவிட்டால் எரிகிற அக்கினி சூளையில் போடப்படுவீர்கள் என்று சொல்லி 7 மடங்கு அக்கினி சூடாக்கப்பட்டாலும் அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்று சொன்னார்கள். ஆம் பிரியமானவர்களே, தைரியமாய் அதாவது அக்கினி சூளையிலே போட்டாலும் ஆண்டவர் எங்களை பாதுகாப்பார் என்று சொல்லி தைரியமாய் இருந்தார்கள். கர்த்தர் 4வது நபராய் இறங்கி வந்து அவர்களை விடுவித்தார். தானியேலை பாருங்கள், 3 வேளை ஜெபம் பண்ணுவதற்கு தடையாக சட்டமே போடப்பட்டாலும் என் ஜெபத்தை யாருக்காகவும் நான் நிறுத்த முடியாது, ஆண்டவரை தேடுவதை நான் விட முடியாது என்று சொன்னபோது அவரை சிங்க கெபியிலே போட்டார்கள். ஆனால் தானியேல் பயப்படவில்லை. பயந்து அவர் அறையை பூட்டி கொண்டு ஜெபம் பண்ணவில்லை. எருசலேமுக்கு நேராய் பலகணிகளை திறந்துதான் அவர் ஜெபம் பண்ணினார். சிங்க கெபியிலே போட்டார்கள், சேதமின்றி ஆண்டவர் பாதுகாத்தார். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருந்தால், நீங்கள் ஜெப வீரர்களாய் இருந்தால் நிச்சயமாய் நீங்கள் தைரியமாய் இருப்பீர்கள். இந்த காலை வேளையில நீங்கள் தைரியமாய் இருங்கள். சத்துருவை கண்டு பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவார், ஜெயத்தை உங்களுக்கு தருவார். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஆமென். God bless you. Praise the Lord.